Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட டாபிக் என்னன்னா, அரசியல் மேடைகளில் பேசும் மகளிர். ஒரு ரெண்டு பேர் பேரை நான் எடுத்துருக்கேன், க வும் கா வும். இந்த எக்ஸாம் எல்லாம் டிஃபைன் ஒரு ஃபார்முலா கொடுத்துருவாங்க, டிஃபைன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதாவது அதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ், ஒற்றுமை வேற்றுமை எல்லாத்தையும் எழுதுங்க அப்படின்னு. ஈவன் ஹையர் செக் செக் ஹையர் ஸ்கூலில் இல்லை காலேஜில் எல்லாம் கொடுப்பாங்க அந்த மாதிரி கொஸ்டின். அது மாதிரி க வும் கா வும் அரசியல் மேடைகளில் பேசுகிற மகளிர். கா அப்படின்னு சொல்கிறது நான் கஸ்தூரி, கான்னு சொல்கிறது காளியம்மா. ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு செலிபிரிட்டி. ரெண்டு பேரும் அரசியல் மேடைகளில் நல்ல ஆவேசமாக பேசக்கூடிய மகளிர். கண்டிப்பாக பேசணும், மகளிர் இந்த மாதிரி பேசுறதுக்கு முன் வரணும், நம்ம மகளிருடைய தேவைகளை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் தனி, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் எப்படி பேசுகிறாங்க, ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னங்கிறத எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்போ நான் சொல்கிறேன். கா முதல்ல கஸ்தூரி எடுத்துக்குவோம். கஸ்தூரி கொஞ்ச நாளாகவே நிறைய மேடைகளில் பேசிகிட்ருக்காங்க. அவங்க நல்லா படித்தவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட், அவங்க அம்மா அப்பாலாம் படித்தவங்க. இவங்களும் வக்கீலுக்கு படிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஆளுமை மிக்க ஒரு லேடி தான். இப்போது அவங்க நிறைய கூட்டங்களில் பேசியிருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க பிஜேபியில் சேர்ந்து அந்த கட்சிக்காக உழைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்ச நாளாக அவங்க பற்றி நடந்துட்டுருக்கிற வைரல் ஆகிட்டுருக்கிற வீடியோ என்னன்னா, அவங்க பேசிய பேச்சு. அவங்க ஆறு பிஜேபிக்காக பேசுகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க ஒரு பிராமின் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆமாம், உண்மைதான். இப்போ அவங்க மேடையில் பேசுனது தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது. ஏன், எதனால் பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லை? ஏன் எல்லா பிராமணர்கள் எல்லாம் போய் வீடு புகுந்து அடிக்கிறாங்களா? இல்லையே. அவங்க எல்லா பிராமின்ஸும் அவங்க தொழிலை பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. இவங்க வந்து அவங்கள ப்ரொவோக் பண்ணுறாங்க. பிராமின்ஸ் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், அவங்கெல்லாம் நாங்கள் ஹை காஸ்ட்டு, எங்களுக்கு மூளை நிறையா இருக்குது, நாங்கள் தான் அப்படி இப்படின்னு எல்லாம் எல்லாம் பேச எல்லாம் கேட்டிருப்பீங்க, எல்லாம் பார்த்து கேட்டு சலிச்சு போச்சுன்னு வைங்களேன். இப்போ புதுசாக இவங்க இந்த ஜாதி, நாங்கள் பிராமினுக்கு எங்களுக்கு இந்த ஜாதியை கொண்டு வரதில் என்ன யூஸு, எதுக்காக இப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க task, அதாவது டார்கெட் என்னன்னா, இந்த மாதிரி பிராமின்ஸ்க்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இந்த திராவிடம், திராவிட கொள்கை, திராவிட ஆட்சி முறை அப்படிங்கிறத நீங்கள் போட்டு இஷ்டத்துக்கு பேசுங்க. திராவிடம் திராவிடியம் சொல்லிட்டு சனாதன தர்மத்தை ஒழிச்சிட்டு கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு task கொடுத்துருக்காங்க. கடவுள் மறுப்பு கொள்கை யார் பேசுகிறாங்க? இப்போதைக்கு யாராவது உங்களுக்கு பொதுக்கூட்டம் போட்டு கடவுளை நம்பாதீங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா? இல்லையே. அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், அதை முடிஞ்சு போச்சு. அதை இப்போ எதுக்கு எடுக்கிறீங்க? பிராமின்ஸ் பிராமின்ஸ் நாங்கள் பிராமணர்கள் பிராமணர்கள் சொல்லிட்டே இருந்து என்ன பிரயோஜனம்? எதுக்கு இப்போ ஜாதியை கையில் எடுக்கிறீங்க? முதல்ல என்ன, இந்த திராவிடம் அப்படிங்கிற பேச்சை சொல்லக்கூடாது. ரெண்டாவது, முதல்வர், இப்போ இருக்கிற முதல்வர், முதல்ல இருந்த கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தை பற்றி அனாவசியமாக தேவையில்லாத வார்த்தைகளை போட்டு விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கொள்கை. இப்போ இப்போ பேசுறது. அதுக்காக தெலுங்கர்களை போட்டு இழுத்தாங்க. சும்மா இருப்பாங்களா? நிறைய பேர் இங்கிருந்து திருப்பதிக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஏம்மா தெலுங்கை நீங்கள் வந்து கொச்சப்படுத்தி பேசுவீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவீங்க? அங்கே இருக்கிறவங்க தான் வழக்கு தொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு எப்படியோ பெயில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் பேசினா அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு அந்த அம்மாவுக்கே தெரியும். அவங்களே சட்டம் படித்தவங்க தானே. படிச்சுட்டு போயிட்டு வந்தால் தான் பெரிய போராளி அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு இமேஜ் வந்துடும். நாம் அடுத்த சட்டசபை தேர்தலில் நின்று ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு அந்த அம்மாவுக்கு. எதுக்காக இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு புரியல எனக்கு. பிராமணர்கள் பிராமணர்கள் பிராமண பிராமணர்கள் அவங்கவுங்க தொழிலை பார்த்துட்டு அவங்க அவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட யாராவது வந்து சொன்னாங்களா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ட்டு? உடனே சொல்கிறாங்க, இந்த திமுக ஆட்சியில் நம்ம என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு. எங்கே திமுக இழுக்கிறீங்க? திமுக இருந்ததுனால தான் சமூக நீதிங்கிறது கொஞ்சமாவது இருக்குது. சரி, அதையெல்லாம் விடுங்க. பிராமணர்களுக்கு என்ன இல்லைன்னு பாருங்க. அவங்களுக்கு சங்கம் இருக்கு. அவங்க எந்த ஒரு பிரச்சனைனாலும் அந்த சங்கத்து மூலமாக தீர்த்துக்கிறாங்க. வேத பாடசாலை இருக்குது. பிராமணர்களுடைய குழந்தைகளெல்லாம் வேதம் படிக்கிறாங்க. அவங்களுக்கான பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதில் அவங்களுக்கு மட்டும்தான் அட்மிஷன் கொடுப்பாங்க. கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள் இருக்கு, எல்லாமே இருக்குது. பிராமணர்களுக்குன்னு என்ன இல்லை? இடஒதுக்கீட்லேயும் முப்பத்தோரு பர்சன்ட் இருக்குது. இவங்க நினச்சிக்கிறாங்க எல்லாமே நமக்கு கொடுத்துடணும் அப்படின்னுட்டு. மதிவதினி ஒரு டாட்டா கொடுத்தாங்க அந்த ஒரு டிபேட்டில், படித்து பார்த்துட்டீங்களா? கேட்டிங்களா? அப்போ வாய் பேசவே முடியல.
அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, அவங்கெல்லாம் அமைதியாக தான் இருக்காங்க. நீங்கள் எதுக்கு இப்படி ப்ரோவோக் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்துருக்கிற task டார்கெட் அந்த மாதிரி இவங்கள பேசுங்க. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்குள்ளே இவங்களை எப்படியெல்லாம் மட்டம் தட்ட முடியுமோ அப்படியெல்லாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கடவுள் மறுப்பு கொள்கையை இவங்க பேசுனா கேட்க மாட்டாங்களாம், பிராமணர்கள் வந்து பேசுனாதான் கேட்பாங்களாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? இல்லை இல்லை. எதுக்காக ஒரு மதத்தை ஒரு மொழி பேசுகிறவங்களை இப்படி அவமானப்படுத்துறீங்க? இப்போ பிராமணர்களே மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க, எல்லாருமே தமிழ்நாட்டிலேயே இருக்காங்க. அவங்க எல்லாரும் உங்ககிட்ட வந்து கேட்டாங்களா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களால் தொழில் பண்ண முடியலன்னு யாராவது கேட்டாங்களா? இல்லையே. அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க பார்த்துட்டு அவங்கவுங்க அமைதியாக இருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? இப்படியெல்லாம் ப்ரோவோக் பண்ணி நான் என்னை பாப்பாத்திங்கிறாங்க, என்னை தயிர் சாதங்கிறாங்க. அம்மா நீ கூட எல்லாத்தையும் என்னென்னமோ சொல்லி திட்டுறீங்க, என்னடா அப்படின்னு தான் பேசுவாங்க. வயசு ஜாஸ்தி இருக்கிறவங்கள கூட அப்படி தான் பேசுவாங்க அவங்க. என் பையன் கூட தினமும் ஸ்கூலுக்கு தயிர் சாதம் தான் கொண்டு போவான். அவனை எல்லாம் ஸ்கூலில் தயிர் சாதம்னா தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் பிராமின் கிடையாது. தயிர் சாதம் சொன்னதில் உங்களுக்கு என்ன குறைஞ்சி போச்சு? ஆமான்னு சொல்லிட்டு போங்க. இல்லை சொன்னவன் என்ன சாதம் கொண்டு வரானோ அதை வச்சு நீ அவனை சொல்லிட்டு போ, இல்லையா? ஏன் நாங்கள் எங்களை மட்டும் இப்படி ஒதுக்குறீங்கன்னு யார் ஒதுக்குனா? ஒதுக்கலையே, எல்லாரும் தான் வந்துட்டு தானே இருக்கீங்க. அவங்க கலைத்துறையவே எடுத்துக்கங்க, முன்னணியில் இருக்கிற நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன், டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே செவன்ட்டி பர்சன்ட் பிராமணர்கள் தான். அவர்களுடைய கதை, அவர்களுடைய ஏன் பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகைகள், ஏன் இவந்தமாவே பிராமின் தானே, கலைத்துறையில் இல்லையா? பத்திரிகை துறையை எடுத்துக்கங்க, முக்கால்வாசி அவங்க தானே கோல் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள தவிர வேற யார்? ப ஏன்னா அவங்க அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு தான் மூளை ஜாஸ்தி இருக்காமே, அவங்க தான் நிறைய பண்ணுவாங்களாமே, அதனால அவங்க இருக்காங்க. என்ன இல்லை உங்களுக்கு இங்கே? என்ன உங்களுக்கு வந்து இப்போ பாதுகாப்பு இல்லாமல் போச்சு? ஏன் வீடு புந்தி யாராவது அடிக்கிறாங்களா? இல்லையே. ஐம்பது வருஷத்துக்கு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அது மாதிரி எல்லாத்தையும் தங்கள் கண்ட்ரோல்லையே வைக்கணும்னு பார்த்தா அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன இழிச்சவாயிங்களா? சமூக நீதின்னு வந்ததுனால தான், இடஒதுக்கீடு வந்ததுனால தான் கீழே இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சமாவது மேலே வராங்க. என்ன சொன்ன, பட்டியலின மக்களை வந்து துப்புரவு தொழிலுக்கு மட்டுமே வச்சுருக்கீங்க. இல்லை, பட்டியலின மக்களில் அவங்களுடைய ரிசர்வேஷனில் மேலே வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு கலெக்டர் வந்தார்.
அவங்க முன்னா அவங்க முன்னாடியெல்லாம் கூல கும்பிடு போடுவாங்க. ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது சரிதான் சார், பின்னாடி போய் அவங்க ஜாதி பேரை சொல்லி திட்டுவாங்க. அதே மாதிரி தான் எல்லா ஆஃபீஸ்லேயும் அந்த எஸ்டி எஸ்டியில் மேலே வர்ற ஆஃபீஸருங்க, பேங்க் மேனேஜர்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா, அது எஸ்பெஷலி பெண்கள் வந்தாக்க அவங்க எதிரில் நல்லா ஆ ஆ ஆமாம் சார் ஆமாம் சார் எஸ் சார் எஸ் சார்னுட்டு எஸ் மேடம் பின்னாடி போய் இவ்வளோ தெரியாதா அப்படின்னு அவங்க ஜாதி பேரை சொல்லி திட்டுவாங்க. எல்லா பக்கமும் நடக்குது. இந்த உங்கள் பிராமணர்கள் மட்டும் இல்லை, நீங்கள் தான் ஜாஸ்தி திட்டுறவங்க மற்றவங்கள. இவனுக்கு என்ன தெரியும், அவனாக்கு இவனாக்குன்னு திட்டுறது நீங்கள் தான். அதனால் இந்த மாதிரி பொதுக்கூட்டத்தில் வந்து அவதூறு ஆதாரம் இல்லாமல் இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுகிறத விட்டுட்டு உருப்படியாக என்ன செய்யணுமோ செய்யுங்க. உங்களை போட்டு நார் நாராக கிழிக்கிறாங்க யூடியூப்பில், என்ன அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேண்டாம். உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். கொடுத்த டார்கெட்டுக்கு உழைச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன், போதும். அடுத்து நான் பேச வர்றது காளியம்மாள். அவங்களும் நல்லது ஒரு பேச்சாளர். நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்தபடியாக நல்லா பேசக்கூடிய ஒரு பெண் பேச்சாளர். அவங்க நல்லா பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, கத்தி கத்தி. மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்காங்க. அந்த கடற்கரையோர கிராமங்கள் எல்லாம் அவங்களுக்கு நல்ல பேர் இருக்குது, நல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து போராட்டமெல்லாம் பண்ணுவாங்க. என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மீனவ சமுதாய மக்களுக்கு ஏதாவது இவங்கனால பிரயோஜனம் வந்துச்சா அப்படின்னா அது இல்லை. பேச்சு இந்த கொலைக்கிற நாய் கடிக்காதுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. பேசுவாங்க நல்லா. அதாவது இவங்களுக்கு ஜாதியை இவங்க ரெண்டு பேரும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஜாதி, இவங்க நான் பிராமணர், நான் தான் வஸ்தி, எனக்கு தான் எல்லாம் வேணும். இவங்க இவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுத்துருக்காங்களாம், இந்து மீனவர்னு. ஆமாம், நீங்கள் சொன்னது தானே கொடுப்பாங்க, அரசாங்கத்தில் இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த அநியாயத்தை எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா அப்படின்னு. என்ன அநியாயம்? நீங்கள் மீனவர் மீனவர்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா போய் மாற்றிக்கங்க, நான் இந்த ஜாதி அப்படின்னு போய் மாற்றிக்கங்க. அதை விட்டுட்டு நாங்கள் பரத குலத்தவர், எங்களுடைய முன்னோர்களெல்லாம் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க இன்னொன்று சொன்னாங்க, என்னுடைய பெரும்பாட்டி கண்ணகி அப்படின்னு. அடடடடா, கேட்கும் போதே காதில் தேன் வந்து பாயுது. கட்சி தலைவர் சொல்கிறாரே என் முப்பாட்டன் முருகன்னுட்டு. அப்புறம் சோ சேர மன்னனுடைய பேரம்பேத்திங்க அப்படி, தலையாளங்கானத்து செருவென்ற பெருவுடையான் அவனுடைய பேரம்பேத்திங்க. யாருக்கு தாயா நீங்கள் மகன்கள் பேரன்கள் பேத்திகள், உங்களுடைய வரலாறு தான் என்ன அப்படின்னா புரியல, அவங்களுக்கே தெரியாது.
அப்படி பேசுகிறாங்க. அந்த அம்மாவுக்கு கொடுத்த டார்கெட் என்னன்னா, திமுகவை பற்றி மோசமாக பேசணும், அவங்க கொண்டு வர திட்டங்களை எல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லணும். எஸ்பெஷலி ஸ்டாலினை திட்டணும், அவங்க குடும்பத்தை திட்டணும், கலைஞரை திட்டணும், இப்படி திட்டி திட்டியே கட்சியை வள வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை. இவங்க என்ன பண்ணாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கவலையே இல்லை. நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து மக்கள் வந்து சரியாக ஒர்க் பண்ணல, சோம்பேறித்தனமாக இருக்காங்க, அதனால் விவசாய கூலிகளுக்கு ஆள் பத்தலை அப்படின்னு பேசுகிறாங்க. சரி, நூறு நாள் திட்டத்தில் இருக்கிறவங்கள போய் சரியாக வேலை பார்க்க சொல்லு, இல்லைன்னா அவங்கள அவங்ககிட்ட வந்து கவர்மெண்ட் கொடுக்குற பணத்தை ஏன் நீ வேண்டான்னு சொல்கிற? அவங்கள மறுபடியும் கூலி வேலை செஞ்சு பிழைக்கிறதுக்கு நீ தூண்டுற. ரெண்டாவது, கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற திட்டம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம். யார் யார் கொடுக்குறாங்கன்னா யாருக்கு கொடுக்கணுமோ அது ஒரு வரம்புக்குட்பட்டது. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் வரம்பு இல்லையா? அவங்களுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குற? அது மாதம் முப்பது ரூபா. அந்த முப்பது ரூபாய் எங்களுக்கு சம்பாதிக்க தெரியாதா? நீ ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு நீ சாராய கடையை திறந்து வச்சேன்னா இங்கே ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு அவன்லாம் குடிச்சிட்டு வீணாக போகிறான். ஆமாம், இன்னைக்கு நேத்தா சாராய கடை இருக்குது, இந்தியா பூரா இருக்குது, உலகம் பூரா இருக்குது. நீ ஏன் போய் குடிக்கிற? குடிக்கிறவனை குடிக்க விடாமல் பண்ணு. அத்தை விட்டுட்டு ஏதோ மகளிருக்கான ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு அதுக்கு திட்டுற, திட்டு திட்டி திட்டு தீக்கிற. போகிறது இடம் பூரா பெண்களை தான் இப்படி அவமானப்படுத்துகிறாங்க, இதை விட ஒரு அவமானமே இல்லை அப்படின்னு திட்டுற. அப்புறம் முதல்வர் குடும்பத்து பெண்களை ரொம்பவுமே கீழ்த்தரமாக பேசுகிற. நீ ஒரு பெண் தானே, உன்னை பேசுனா எப்படி இருக்கும் அப்படி பேசுகிறாங்க. அப்புறம் இந்த காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல, அதை விமர்சனம் பண்ணுறாங்க. எப்போ பார்த்தாலும் உப்புமா போடுறாங்க காலையில். அது அவங்க அவங்களுடைய டயட்டு மெனு என்னன்னு கொடுத்துருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸ்ல எல்லாம் சைன் பண்ணி அங்கே வந்து போடுறாங்க. ஏதோ ஏழை குழந்தைகள் இந்த உப்புமாவையா சாப்பிட்றாங்களேன்னு சந்தோஷப்படு, இந்த உப்புமா ஆட்சியில் தினம் உப்புமாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. தினம் உப்புமா தான் சாப்பிட்டுமே அந்த குழந்தைகள். மத்தியானமாக சத்துணவு போடுறாங்க, அதுக்காகவே பள்ளிக்கு வர குழந்தைகளெல்லாம் இருக்காங்க. ஏழைகளுக்கு உதவுறதுல உனக்கு என்னம்மா பிரச்சனை? நீ நல்லா என்னமோ திரள் நிதி அப்படி இப்படிங்கிறாங்க, அதெல்லாம் கையில் வாங்கிட்டு நல்லா சந்தோஷமாக நாலு வேளை சாப்பிட்டுட்டு நல்லா போய் பேசிட்டு அடுத்தவனை திட்டிட்டு வந்து உக்காந்துக்கிற. ஆனால் ஏழை குழந்தைகள் ஒரு வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற குழந்தைகள் அந்த மகளிருக்கான திட்டங்களை இந்த அரசு நல்லா செஞ்சுட்டு வருது. அதை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த மாதிரி பேசுகிறவங்களுடைய ஆதங்கம். நான் ஒன்றும் டிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்ல வரல. எல்லா காலத்துலேயும் எல்லா கட்சி ஆட்சியிலையுமே ஊழல் இருந்தது, எல்லாமே இருக்கு, இருந்தது, இருக்கு. ஏ போட அதிமுக ஆட்சியில் இல்லையா? என்ன திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு உனக்கு தெரியுமே. இப்போ போய் பேசி பார்க்கலாம், அதிமுகவை போய் விமர்சனம் பண்ணி பார்க்கலாம். பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீ வந்து அம்மா ஜெயலலிதா பீரியடில் பேசியிருக்கணும், ஆட்டோவில் ஆளுங்க வந்திருப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ பேசுகிற, பேசு பேசு. நான் ஒன்றும் டிஎம்கே ஆள் இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. வர நல்ல திட்டங்களை போய் ஜனங்கக்கிட்ட எடுத்து சொல்லுங்க, அவங்க எடுத்து சொல்லுவாங்க, நீ எடுத்து சொல்ல வேண்டாம். நீ எதுக்கு திட்டிகிட்டே இருக்க? அந்த குடும்பம் உங்களை என்ன பண்ணுச்சு? வாரிசு வாரிசு வாரிசு, அடுத்த வாரிசு கண்டபடி பேசுகிறாங்க எல்லாரும். அந்த குடும்பத்தில் பிறந்ததுனாலேயே அவருக்கு அந்த தகுதி இல்லாமல் போச்சா? இல்லை அவரும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு தானே வந்தார், மக்கள் ஓட்டு போட்டு. அதையே நீங்கள் இப்படி கொச்சப்படுத்திட்டே இருக்கீங்க. நூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு தொகுதியில் அவர் வந்ததுனால நீங்கள் என்ன கெட்டு போயிட்டீங்க? நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒய்ஃபு பையன் எல்லாத்துக்கும் தான் அடுத்த தலைவர் இவங்க தான் அப்படின்னு எல்லாரும் ஆரம்பிக்கும் போது, இவங்க பிறந்ததே கட்சியில், ஓகேவா? அவங்களுக்கு தெரியாதா? சரி, அது டீப்பாக நான் போக விரும்பலை. அவங்களும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்தாங்க. அதை பிடிச்சிட்டு சொல்லோன்னா காதில் கேட்க முடியாத வார்த்தைகளை எல்லாம் பேசி அந்த குடும்பத்தை பழிச்சு, உன் குடும்பத்தை பழிச்சா நீ சும்மா இருப்பியா? மேடை பேச்சில் ஒரு கண்ணியம் வேண்டும். அது எந்த மேடையாக இருந்தாலும் சரி, அரசியல் மேடை பேசுகிறேன்னா கண்ணியமான வார்த்தைகளை உபயோகப்படுத்துங்கள். இந்த ஜாதி மத இன அந்த வேறுபாட்டை மக்கள் மத்தியில் கொண்டு வராதீங்க. இதுவே டவுன் சவுத்தில் வந்து இப்போவே இந்த ஜாதி சண்டை நிறையா இருக்குது. நீங்கள் வேற பேசுகிற பேர் வழின்னு மேடை போட்டு மக்களை ப்ரோக் பண்ணாதீங்க, தூண்டி விடாதீங்க. ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடின பாரதியாரே ஒரு பிராமணர் தான். சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு ஔவையார் பாடியிருக்கார். சாதி இரண்டொழிய வேறில்லை சற்றுங்கால் நீதி வருவா வளவான் இருமுறியின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி அப்படின்னு பாடினார். கொடுக்கிறவன் மேல் ஜாதி, கொடுக்காதவன் கீழ் ஜாதி அப்படின்னு தான் பாடினாங்களே தவிர, நாங்கள் பிராமின்ஸ் எல்லாம் மேல் ஜாதி, எங்களுக்கு மூளை நிறையா இருக்குது அப்படின்னு பாரதியார் கூட சொல்லலை.
இவங்களே சொல்லிக்கிறாங்க. அதில் இன்னொரு அம்மா இருக்கு, யாரு? மதுபந்தி. எங்களுக்கு மூளை நிறையா இருக்குது, நாங்கள் அப்படி இப்படின்னு தப்பு தப்பாக வந்து அந்த டாட்டாவெல்லாம் சொல்லுது. இந்தியாவில் மக்கள் தொகையே நூற்றி முப்பது கோடி, தம்மா சொல்லுது ஐயாயிரம் கோடி பெண்களுக்கு லோன் கொடுத்தாங்க மத்திய அரசில். ஐயாயிரம் கோடி பெண்கள் எங்கேருந்து வந்தாங்க? உலகம் பூராம்மா. அது டாட்டாவே சரியாக தெரில, அது என்னமோ பேசுது வளருது. சரி, அந்த அம்மாவை பற்றி பேச்சு நமக்கு இப்போ என்னத்துக்கு? அவங்களுக்கு வந்து பிஜேபியில் மோடியை பிடிக்குமோ அதெல்லாம் பேச இப்போ இருக்கட்டும். எல்லாருக்கும் ஒரு ஒரு தலைவர் பிடிச்ச தலைவர் இருப்பார், பிடிக்கட்டும். அதுக்காக எதிர்கட்சியில் இருக்கிறவங்கள, அதுவும் இந்த திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கீழ்மைப்படுத்தாதீங்க, கண்ணியம் இல்லாமல் பேசாதீங்க, இந்த குடும்பத்து பெண்களை இழுக்காதீங்க. உங்களை இழுத்தா உங்களுக்கு எவ்வளோ கோபம் வருது. அது மாதிரி அரசியல் மேடைகளில் மகளிராக இருந்து கொண்டு கண்ணியமாக பேசுங்கள். பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகலை, எல்லாரும் பாதுகாப்பாக தான் இருக்காங்க. அரசு எல்லாத்தையும் பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கு. நீங்கள் அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. அப்படி ஏதாவது வேணும்னா அவங்க சங்கம் இருக்குது, அது மூலமாக பேசிக்குவாங்க. நீ ஒன்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிராமணர்களை காப்பாற்றாத, நீ காளியம்மா, நீ ஒன்றும் இந்த பட்டியலினவங்கள இருக்கிறவங்கள நீ ஒன்றும் காப்பாற்றாத, உன்னால் ஒரு துரும்பு கூட அசைக்க முடியல. அதனால் மகளிருக்கான பேச்சு ஒரு நீங்கள் ஒரு மேடை பேச்சு பேசும்போது கண்ணியமாக பேசுங்க, திட்டாதீங்க. உங்களுக்கு எதிர்கட்சி தானே தவிர அவங்க எதிரி கட்சி இல்லை. உங்களுடைய இதெல்லாம் புரியுது. அதனால் கண்ணியமாக பேசுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். பெண்கள் வந்து கண்ணியத்தை காப்பாற்றணும், உங்கள் குடும்ப கண்ணியத்தையும் காப்பாற்றணும். போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க யூடியூப்பில் எல்லாரும். தேவையா உனக்கு? உன்னுடைய பழைய காலத்தையெல்லாம் எடுக்கிறாங்க, வேணுமா? தப்பே பண்ணலை அப்படின்னா கூட சும்மா இருக்க மாட்டாங்க. அதான் சோஷியல் மீடியா வந்துருச்சே, வந் இல்லாதையும் பொல்லாதையும் எழுதி அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்காக நீ நீங்கள் வந்து உள்ளதை சொல்லாமல் இருக்காதீங்க, உங்கள் கண்ணியமாக பேசுங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் பேசின இந்த வீடியோவை கேட்டிருப்பீங்க. என்னுடைய இந்த சேனல் anbudan lkn எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் வரும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until that, bye.